சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு சார்?
பிஸ்கட்னாவே குழந்தைங்க சாப்பிடணும். ஸோ குழந்தைங்க சாப்பிடணுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ அதனால தான் இது நம்ம ரெடி பண்ணோம்.
சரி சார், இந்த பிஸ்கெட்ல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்றீங்க?
இன்க்ரீடியன்ஸ் வந்து உங்களுக்கு பேஸ் பார்த்தீங்கன்னா கோதுமை, அப்புறம் நாட்டு சர்க்கரை, அப்புறம் what ever என்ன மில்லட்ஸ் நம்ம ஆட் பண்ணுறோமோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே, பண்றீங்க சார். இந்த வீடியோ மூலியமா மக்களுக்கு தொழில் வாய்ப்பு இருக்கா?
தொழில் வாய்ப்பு நிறையா இருக்குது சார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கட்ஸை வந்து நீங்கள் டீ ஸ்டாலில் கொடுக்கலாம், கடையில் கொடுக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டில் கொடுக்கலாம், கேன்டீனில் கொடுக்கலாம், எல்லா இடத்துலையும் கொடுக்கலாம் நீங்கள்.
ம் சரி, ஓகே சார்.
இது வந்து ஓமம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் அந்த ஸ்டிக் பிஸ்கெட் இது. இதுலேயே மில்லட்டில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நாட்டு சர்க்கரை கோதுமையிலே செய்கிறோம். அனதர் ஒன் வரகு, குதிரவாளி, நவதானியம், கருப்பு கவுனி, திணை, ராகி, கம்பு. கருப்பு கவுனி ஜாரில் போட்டிருக்கோம். எம்ஆர்பி பத்து ரூபா. இது வந்து நவதானியம், எம்ஆர்பி பத்து ரூபா உள்ளது. ரெண்டுமே வந்து ஜார்லேயும் கிடைக்கும்.
Hello viewers, welcome back Imran Business Info. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல இருக்கிற Millet biscuit தயார் பண்ற ஒரு கம்பெனிக்கு வந்திருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரியான சிறுதானியத்துல பிஸ்கெட் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இவங்க பிராண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசெல்லர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர் நிறைய வாண்டட் இருக்கு, தேவை இருக்கு. ஸோ இன்னைக்கு வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா சார் கிட்ட ஒரு இருபத்தெட்டு கொஸ்டின் கேட்க போறேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் பீப்புள்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Business idea இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்க நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், வீடியோ இருக்கும், நீங்க கால் பண்ணி நீங்க பேசிக்கலாம். ஹலோ சார், நல்லா இருக்கீங்களா சார்?
ஹலோ, நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோடைய ரீச் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார். அதாவது எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்தேன் நான்.
ஓகே,
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரீச் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு. அது வந்து எப்படி சொல்கிறதுனா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு four to five hundred resellers வந்தாங்க என்கிட்ட.
அப்படியா? சரி, சூப்பர் சூப்பர்,
அது பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக இருந்துச்சு எங்கள் கம்பெனிக்கு. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார்.
கண்டிப்பாக ஷோராக.
ஸோ ஓகே சார். சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், இன்னைக்கு வந்து நிறைய மக்கள் ஒரு ஆர்வம் இருக்கும், சார் இந்த வீடியோவில் என்ன இவங்க சொல்ல போறாங்க அப்படின்ட்டு. ஸோ வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
நம்ம ப்ராடக்ட் எப்படி நம்ம பண்ணிகிட்ருக்கோம், அதர் தென் எப்படி நம்ம ப்ராடக்ட் மிச்ச கம்பெனிக்கும் நமக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, நம்மளுடைய பிஸ்னஸை வந்து எப்படி என்ன மாதிரி மாடல் நம்ம கொடுக்க போகிறோம், எப்படி வந்து நம்ம நம்மளுடைய சப்போர்ட்ஸ் என்ன, நம்ம கம்பெனியோடைய சப்போர்ட்ஸ் என்ன, இது எல்லாமே நம்ம பேசுவோம் கண்டிப்பாக.
ஓகே ஓகே, இது நம்ம பார்க்க போகிறோம் கண்டிப்பாக. ஓகே சார், இப்போ வந்து உங்கள் ரிச் டேட் கம்பெனி கரெக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்கு?
ஸோ லொக்கேஷன் வந்து தஞ்சாவூர், தஞ்சாவூரில் Vilar Road, Vilar ரோட்டில் Fathima Nagar ஃபிஃப்த்து கிராஸில் நம்ம இது லொக்கேட் ஆகிருக்கோம்.
ஓகே, ம் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக வீடியோக்குள்ள போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு Business idea இருந்துச்சு மறக்காம சார் நம்பர் வீடியோ இருக்கணும் கால் பண்ணி பேசிக்கலாம். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சரி, வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி சிக்ஸ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி சிக்ஸ் இயர்ஸில் நம்ம போயிட்டுருக்கோம்.
டோட்டல் எயிட் வெரைட்டிஸ் பிஸ்கெட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ராகி, கம்பு, நவதானியம், கருப்பு கவுனி அண்ட் திணை, குதிரவாளி, வரகு அண்ட் வந்து ஓமம். ஸோ இந்த ஓமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் ஓமம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக் பிஸ்கெட் இருக்கு இல்லையா, அது பண்ணிட்டு இருக்கோம். அது இது வரைக்கும் எந்த கம்பெனியும் போடல, நம்ம தான் அது ஃபர்ஸ்ட் டைமாக மில்லட்லேயே பண்ணியிருக்கோம். அது நம்மளுடைய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிச்ச பிஸ்கெட்லேருந்து நம்மளுது பார்த்தீங்கன்னா கோதுமை, நாட்டு சர்க்கரை, what ever என்ன மில்லட்ஸோ அதை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம், no ammonia, no preservative, no maida, no white sugar. இது எல்லாமே நம்ம ஓரலாக சொல்லல, நம்ம பேக்கிங்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் சுகர் இல்லாமல் இன்னைக்கு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாட்டு சர்க்கரையை வந்து விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால இது வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுது நமக்கு. அப்பார்ட் ஃப்ரம் உங்களுக்கு எடுத்த உடனே இப்போ அவேர்னஸ் அதிகமாயிருச்சு, ஹெல்த் அவேர்னஸ். ஸோ உங்களுக்கு மைதா இல்லாத பொருளை வந்து போனோடனே இப்போ மைதா இருக்கா இல்லையான்னு பார்க்குற அளவுக்கு நம்ம மக்கள் வந்துட்டாங்க. ஸோ மைதா இல்லாத பொருள் வந்து கோதுமை நல்லது உடம்புக்குன்னு எல்லாருமே ஏற்றுக்கிட்டதுனால ஸோ நம்ம பிஸ்கட் வந்து உங்களுக்கு அதில் போடுறது ரொம்ப பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சர்டிஃபிகேட்டும் வச்சுருக்கோம் சார். எஃப்எஸ்எஸ்ஐ வச்சுருக்கோம். எஃப்எஸ்எஸ்ஐ வந்து மேனுஃபேக்சரிங்க்கு வச்சுருக்கோம். நம்ம வந்து சென்டருக்கு வச்சுருக்கோம். நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கான எஃப்எஸ்எஸ்ஐ நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு அனுப்ப வேண்டிய சர்டிஃபிகேட்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐஇ கோடு இருக்குது. எஃப்எஸ்எஸ்ஐ அப்பார்ட் ஃப்ரம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ what ever என்ன சர்டிஃபிகேட் இருக்கோ எல்லாமே நம்மகிட்ட இருக்குது ப்ராப்பராக. ஸோ நீங்கள் ஆஸ் யூஸ்வல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து கமர்ஷியல் பிஸ்கட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் செக்மெண்ட்டில் நம்ம வந்து அதில் எல்லா பிஸ்கெட்டோட நம்மளது தானியத்தில் பண்ணுறோம், நாட்டு சர்க்கரையில் பண்ணுறோம், கோதுமையில் பண்ணுறோம். இது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா டேஸ்ட் இல்லைன்னு சில ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் கொடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் வந்து நிறையா ப்ளே ஸ்கூல்ஸில் போய் இதை கொடுத்துருக்கோம். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுது. ஸோ அதுதான் எங்களுடைய பிஸ்கட்டோட அட்வான்டேஜ். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம பேக்கிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எம்என்சி கம்பெனிக்கு ஈக்குவலாக அந்த பேக்கிங்கை நம்ம கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செல்ஃபில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னா நீங்கள் ஒரு எம்என்சி கம்பெனி பக்கத்தில் நம்ம இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம நம்ம ப்ராடக்ட் வந்து இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு ஒன்று ஒன்றா பார்த்து நம்ம அதை பண்ணியிருக்கோம். சார் மார்க்கெட் டிமாண்ட் வந்து நிறையா இருக்குது. என்ன விஷயம்னா சார், எம்ஆர்பி பார்த்தாங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க, அப்புறம் எக்ஸ்பைரி டேட் பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இன்க்ரீடியன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன போட்டிருக்கு அந்த அளவுக்கு அவேர்னஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு பொருளும் நம்ம வந்து பார்த்து பார்த்து வாங்குறாங்க. ஸோ அது அவங்களுக்கான பொருள் தான் அது. ஸோ ஹெல்த் கான்சியஸாக உள்ளவங்களுக்கு வந்து இதை பார்த்தாலே வாங்கிடுவாங்க. ஸோ நீங்கள் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நீங்கள் வந்து விரும்பி சாப்பிட்ற வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தாகவும் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ஸ் அதிகமாக போகுது. அப்புறம் வந்து ஆர்கானிக் ஷாப்பில் நிறையா போகுது, மெடிக்கல் ஷாப்பில் போகுது. அப்பார்ட் ஃப்ரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேன்டீன்லாம் இருக்குல்ல, இப்போ அங்கே அதுக்கான ப்ராடக்ட் நம்ம போட்டிருக்கோம். கேன்டீனுக்கான ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பத்து ரூபா பிஸ்கட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பீஸ் இருக்கும். ஒரு ஜாரில் முப்பது பவுச் இருக்கும். ஒரு பவுச்சில் வந்து ரெண்டு பிஸ்கட் இருக்கும். ஸோ இந்த பவுச் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு போட்டிருக்கோம், கருப்பு கவுனி, நவதானியம். ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கேன்டீன், டீ ஷாப்பு அங்கெல்லாம் வந்து அதிகமாக விற்கிது. இது குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடலாம் சார், விரும்பி சாப்பிடுதுங்க. அப்பார்ட் ஃப்ரம் வந்து டயபிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கு. ஸோ நம்ம டயபிட்டிஸுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. பட் நீங்கள் கம்மியாக எடுத்துக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகரு ரெண்டுமே டயபிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் ஒன்று தான். ஸோ அதனால் அவங்க வந்து அளவாக எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது டயபிட்டிஸுக்கு. பட் டயபிட்டிஸுக்குன்னு நம்ம தனியாக எதுவும் போடல. பட் இது வந்து ஒரு ஹெல்த் கான்சியஸாக இருக்கிறனால டயபிட்டிஸ் இல்லாதவங்களுக்கு இது நல்லா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கடையில் போனாங்கன்னா இதுக்குன்னு வர மாட்டாங்க. ஸோ இது கடையில் இருக்குன்னு பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு பெரியவர் வாங்கிட்டு போனாங்கன்னா அவர் சாப்பிட்ற மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போனாங்கன்னா அவங்களுடைய நெய்பருக்கோ இல்லை அவங்களோட ரிலேஷனுக்கோ இதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நல்ல ப்ராடக்ட் இருக்குது, இதை வாங்குங்கன்னு சொல்லி. ஸோ அது மூலியமாக தான் நம்ம ப்ராடக்ட் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. இது பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது என்னென்னா சார், ஒரு பெட்டி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். ஸ்டார்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு what ever உங்களுக்கு நீட்ஸ் என்ன தேவையோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது நீங்கள் வாங்கி ஹோல்ட் பண்ண அவசியம் இல்லை. நாங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கொரியரில் இந்தியா ஃபுல்லாக புக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு உங்கள் இடத்துக்கு தேடி வந்துடும் ஸ்டாக்கு. ஸோ நீங்கள் எப்போ தேவையோ அப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டென் கிராம் இருக்குது சார். ஒன் டென் கிராமுங்கிறது உங்களுக்கு வந்து பத்து பிஸ்கெட் இருக்கும், ஒரு மோனோ காட்டன் பாக்ஸ். ஸோ அது எம்ஆர்பி அறுபது ரூபா. அது வந்து எயிட் வெரைட்டிஸ் இருக்கும். எயிட் வெரைட்டிஸ் மிக்சிங்காக நீங்கள் அறுபது பீசஸ் வாங்கணும். ஒரு பெட்டியில் அறுபது பீசஸ் இருக்கும். இந்த மாதிரி ஜார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டு ஜார் இருக்கும் ஒரு பெட்டியில். ஸோ இதில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து நவதானியம், அனதர் ஒன் இது வந்து கருப்பு கவுனி. ஸோ இது ரெண்டும் நீங்கள் ஆறு ஆறு வாங்கிக்கலாம். அப்போ பன்னெண்டு பீஸ் ஜார் உள்ளது ஒரு பெட்டி. இதை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு நீங்கள் என்கிட்ட என் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு எப்படி என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதை எப்படி நம்ம கொண்டு போகிறோம், என்ன ரேட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நீங்கள் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் என் நம்பரு. நீங்கள் எப்போ வேணால் என்னை கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு இது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். நான் டேமேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம் சார். அதே மாதிரி எக்ஸ்பைரி எடுத்துக்கிறோம். எக்ஸ்பைரி வந்து பார்த்தீங்கன்னா இது சிக்ஸ் மந்த் நம்ம லைஃப் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மந்த் அளவுக்கு எக்ஸ்பைரிலாம் ஆகாது. அதே டைம் வந்து ஒரு கடையில் நம்ம கொடுக்குறோம்னா ஆறு மாதம் இது போகாமல் இருக்காது. ஸோ அப்படியே உங்களுக்கு எதாவது எக்ஸ்பைரி ஆனாலும் நம்ம பீஸ் டு பீஸ் மாற்றிக்கிறோம். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னென்னா எங்களுடைய ஜிபே நம்பர் கொடுத்துருவோம், பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். ஒன்ஸ் நீங்கள் வந்து சென்ட் பண்ணினீங்கன்னா அமௌண்ட்டு எங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா நம்ம வந்து அன்னைக்கு புக் பண்ணிவிட்டு அந்த பிஓடி காப்பியை உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். ஏரியா பொறுத்து சார். இப்போ எனக்கு தெரிஞ்சு என்ன ப்ரொஃபஷனல் கொரியர் தமிழ்நாடு ஃபுல்லாக நெக்ஸ்ட் டே வந்து டெலிவரி ஆகிடுது. அப்படியே உங்களுக்கு ஒன் டே டிலே ஆனாலும் உங்களுக்கு செகண்ட் டே உங்களுக்கு வந்துடும். டிஸ்ட்ரிபியூட்டரை பொறுத்த வரைக்கும் சார் நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ஃபில் பண்ணிட்டோம். ஸோ நம்ம இங்கே அதர் ஸ்டேட் வந்து நிறையா டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம அதை ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். டிஸ்ட்ரிபியூட்டரை பொறுத்த வரைக்கும் ஏரியா பொறுத்து சார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சென்னை ஏரியா மாதிரி இருக்கிற ஏரியாவுங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கேட்போம். ஸோ மதுரை ஏரியானா அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ எந்த ஏரியா நீங்கள் எந்த ஏரியா நீங்கள் உங்களுக்கு தேவை எங்களுக்கு வேக்கன்ட் இருக்கோ அதை எங்கிட்ட கூப்பிட்டுருக்கீங்கன்னா நாங்கள் சொல்லுவோம் எந்த ஏரியா வேக்கன்ட் இருக்குன்னு. ஸோ அந்த ஏரியாவை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம வாங்குவோம். இது எப்படி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம்னா மேனுஃபேக்சர் டு சூப்பர் ஸ்டாக்கிஸ் போட்டிருக்கோம். So super stockist to distributor, distributor to outlet, இப்படி தான் நம்ம செட்டப் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து நம்ம ஒரு ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துட்டோம்னா நீங்கள் தான் அந்த ஏரியாவுக்கு வந்து அத்தாரிட்டி டிஸ்ட்ரிபியூட்டர். ஸோ நாங்கள் வேறு யாருக்கும் வந்து கொடுக்க மாட்டோம். இப்போ எங்களுக்கே ஃபோன் பண்ணி கேட்டாலும் எங்கே டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்களோ அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் நம்பரை தான் கொடுப்போம். ஸோ ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஆள் தான் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் இதை நம்ம கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். மார்ஜின் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு எல்லாமே, ஏன்னா அது வந்து நீங்கள் எல்லாம் மாறும். இப்போ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறும் மீன்ஸ் என்னென்னா உங்களுக்கு ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ் எடுக்கிறீங்களா அதுக்கு ஒரு மார்ஜின் இருக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்தீங்கன்னா ஒரு மார்ஜின் இருக்கும், டேரெக்டாக செல் பண்ணுறதுங்களுக்கு ஒரு மார்ஜின் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன், அதில் என்னை கூப்பிடுங்க. சாம்பிள்ஸ் வந்து அலாங் வித் அங்கே நான் பெட்டியோடய அமுச்சிடுவோம் சார். ஸ்டிக்கர் நாங்கள் எல்லாத்தையுமே அமுச்சு விட்ருவோம். அப்புறம் மேன் பவர் சப்போர்ட் கொடுக்குறோம். உங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே வந்து நம்ம மேன் பவர் வந்து ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. மந்த்லி டூ வைஸ் வந்து உங்கள் ஏரியாவுக்கு வருவாங்க, வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. இது இல்லாமல் வந்து உங்களுக்கு பேனர்ஸு, ஸ்டிக்கர்ஸு, இது மாதிரி மார்க்கெட்டிங்க்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம்.
டார்கெட்னு நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணல சார். ஸோ அதை தான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னோம். நம்ம என்னுடைய கம்பெனியோடைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்கெட் எதுவும் கிடையாது. நீங்கள் எங் என்ன உங்களுக்கு தேவையோ, இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு பெட்டி எடுக்கிறீங்க, நீங்கள் முடிஞ்சிருச்சு, அடுத்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஒரு இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு ஸ்டாக் வந்துடும். ஸோ நான் எந்த வித டார்கெட்டும் ஃபிட் பண்ணல. நீங்கள் அந்த ஏரியாவுக்கு வந்து என்ன உங்களுக்கு தேவையோ நீங்கள் அதை பண்ண பண்ண தான் உங்களுக்கு இன்கம் அதிகமாகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஓடணும், அவ்வளோதான். இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம்னு எடுத்தீங்கன்னா சார், நான் உங்களுக்கு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். அதாவது இப்போ ஒரு லேடி ஒருத்தவங்க பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு பண்ணுறாங்க. ஈவினிங் அவங்களுடைய டைம் பார்த்தீங்கன்னா five to seven per day வந்து அவங்க சிக்ஸ்டி டு செவன்ட்டி பீசஸ் விற்கிறாங்க. ஸோ இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்புறம் ஒருத்தர் ரிட்டையர்ட் பர்சன், அவர் பார்த்தீங்கன்னா ஒன்லி அவர் ப்ளே ஸ்கூல் மட்டும் பண்ணுறாரு. ப்ளே ஸ்கூலில் மட்டும் அவருடைய பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவங்க ஊரில் எத்தனை ப்ளே ஸ்கூல் இருக்கோ கிட்டத்தட்ட வந்து ஒரு fifteen to sixteen play school அதை மட்டும் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு வேலை பார்த்துட்டு இருக்காரு, இதை பார்ட் டைமாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அதிகம் சார். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட்ஸ் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுனால உங்களுக்கு நீட்ஸ் அதிகமாக இருக்குது, ஆனால் கம்பெனிஸ் கம்மி. ஸோ அதனால ஒன்ஸ் சாப்பிட்டாங்கன்னா ரிப்பீட் கேட்பாங்க உங்ககிட்டே வந்து. எந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய மார்ஜின் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். கொடுக்குற கடையெல்லாம் க்ரோத்து தான். ஸோ ஆல்ரெடி வந்து இப்போ ஒரு ஏரியா கொண்டு போறீங்கன்னா அந்த ஏரியா யாருமே இல்லை. அப்போ நீங்கள் வந்து அங்கே ஒரு ஐம்பது கடை இருக்குன்னா ஐம்பது கடையும் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா க்ரோத்து தான். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அதிகமாக இருக்குது. ரிப்பீட் ஆர்டர் வந்து உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு பன்னெண்டு பீஸ் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டுடைய பிஸ்னஸுக்கு வந்து அது பத்தாது பன்னெண்டு பீஸ். ஸோ நீங்கள் வந்து அங்கே தகுந்த மாதிரி கடைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டாக் கொடுக்கணும். இப்போ சூப்பர் மார்க்கெட்னா மினிமம் வந்து ஒரு முப்பது பீஸாவது இருபத்தி நாலு பீஸாவது இருந்தால் தான் அங்கே உள்ள பொட்டென்ஷியலுக்கு நம்ம பிஸ்கெட்டே அங்கே தெரியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பீசஸ்ங்கிறது ஒரு ஒன் வீக்கில் சேல் சேல் ஆகிடும். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் ஒரு இரநூறு பேராவது போயிட்டு வந்துடுவாங்க. அதில் நம்மளுடைய பேக்கிங்கிறது வெறும் இருபத்தி நாலு தான். ஸோ ஒரு நாளைக்கு வந்து இரநூறு பேர் போனாங்கன்னா ஒன் வீக்கில் வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் போயிட்டு வராங்கன்னா நம்மளுடைய இருபத்தி நாலு பீஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது ஒன் வீக்கில் காலி ஆகிடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சேல்ஸை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகணும். யா, நிறையா பிளான் இருக்குது சார். இப்போ மெய் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம டயபிட்டிஸுக்கு நம்ம வந்து ஆர்என்டி பண்ணிகிட்டு இருக்கோம். அது இன்னொரு ஆஃப்டர் மார்ச் நம்ம அதை நம்ம பண்ண போகிறோம். அதே மாதிரி கருப்பட்டி பிஸ்கெட்டு நம்ம போட ஐடியா இருக்குது. இது மாதிரி ஒன் பைப் லைனில் இருக்குது, அது அடுத்தடுத்து நம்ம கொடுக்க போகிறோம்.
இல்லை, இப்போதைக்கு அது நாங்கள் கொஞ்சம் பண்ண முடியல. ஏன்னா எங்களுக்கு இப்போ எங்களுக்கே கரெக்டாக இருக்குது டைமு. அது ஃப்யூச்சரில் வேணால் உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ அதில் வந்து உங்களுக்கு பாக்ஸில் வந்து நம்ம கஸ்டமர் கேர் கொடுத்துருக்கோம் சார், நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் உங்களுக்கு எனி டவுட் நாங்கள் கிளியர் பண்ண ரெடியாக இருக்கோம். நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு, அட்ரஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் அதில் ஜஸ்ட் ஒரு மெசேஜோ ஆர் நீங்கள் கால் பண்ணாலோ நாங்கள் வந்து வித்தின் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களை நாங்கள் வந்து கூப்பிட்ருவோம். ஸோ மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியர் தான். என்னென்னா இந்த பிஸ்கெட் வந்து ஃப்யூச்சர் வந்து நிறையா இருக்குது. இப்போ இன்றைக்கி வந்து மக்கள் வந்து நல்லதை சாப்பிடணும்னு நிறைய தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேடி தேடி சாப்பிட்றாங்க. ஏன்னா நல்ல பொருளை சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ப்ராடக்ட் இருந்தால் அவங்க மாறிக்கிறாங்க. இப்போ ப்ராடக்ட் இல்லைன்னா அவங்களுக்கு கஷ்டம். ஸோ அதுக்கான ப்ராடக்ட் நம்ம கொடுத்தோம்னா அதை கண்டிப்பாக வந்து சேஞ்சஸ் இங்கே ரெடியாக இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மில்லட் பிஸ்கெட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் ஸ்கூல் குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு வயசானவங்க வந்து அவங்க சாப்பிடணும்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவுச்சஸாக போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவுச்சஸை கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ஜார் போகிறதுனால எல்லா டீ ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு இதோடைய பிஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எல்லா மக்களும் நம்ம சாப்பிட்ற மாதிரி கொண்டு போயிட்டோம். இப்போ ஒரு சிலர் மக்கள் தான் வாங்க வாங்கி சாப்பிட்றது போய் இப்போ இந்த பத்து ரூபாய்க்கு போகிறதுனால எல்லா மக்களும் இதை வாங்கி சாப்பிட்றாங்க.